இந்த மிளகு செடியில் இருக்கக்கூடிய காயை ஒன்று பறித்து நான் அதோடைய சுவை எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
ತೆಗಿಯಲ್ವಾ?
ஒன்று எடுத்தாச்சு.
ಅದು ಇನ್ನೊಬ್ರಿಗೆ ಹೌದು, ಈಗ ಫುಲ್ ಕಲ್ ತುಂಬ್ತದಪ್ಪ, ಆಮೇಲೆ ತೆಗಿಯಲ್ಲ. ಅದು ಹಂಗೆ ಇರ್ತದೆ.
இதுவே காரமாக தான் இருக்குது.
ಅಲ್ಲಿ ಹಾಕಿರೋ ಕಲ್ಲು ತೆಗಿಯಲ್ಲ.
இந்த அளவு காரத்தை என்னால் தாங்க முடியாது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மிளகு செடி. மன்னிக்கணும், மிளகு செடின்னு சொல்லக்கூடாது, இது மிளகு கொடின்னு தான் சொல்லணும். பார்க்குறதுக்கு பாருங்களேன், இதோட இலைகள் வந்து வெற்றிலையோட இலைகள் மாதிரி இருக்கு இல்லையா? ஆமாம், இது ரெண்டும் ஒரே குடும்பத்தை சேர்ந்ததாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மிளகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பைப்பரேசி அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ மிளகு காய்களை பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடி வகையாக இருக்கிறதால சப்போர்ட்டுக்கு ஒரு ஆதாரம் தேவை. அந்த ஆதாரமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சில்வர் ஓக் மரம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிளகு வந்து நம்முடைய பண்டைய கால உணவாக இருந்துட்டு வந்திருக்கு. அதிலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் நம்ம நாட்டில் காரத்துக்கு மிளகு தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய காரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய மிளகாய் என்பது வெளிநாட்டிலிருந்து இங்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒன்று. அந்த தாவரம் ஆரம்ப காலகட்டத்தில் இந்தியாவில் இருந்ததற்கான சாட்சியங்கள் நம்மக்கிட்ட இல்லை. அது வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். காரத்துக்கு நாம் மிளகு தான் பயன்படுத்தியிருக்கோம். மிளகுங்கிறது ஒரு கனி வகை. மிளகை போன்றே காரத்தன்மையோடு இருந்ததால் சில்லின்னு சொல்லப்படக்கூடிய மிளகாயை நம்ம மிளகாயின்ற பேரை வச்சு அழைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த காயை இருக்கக்கூடிய சின்ன சைஸில் இருக்கக்கூடிய இந்த காயை எடுத்து நம்ம ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்தாலே ரொம்ப காரமாக இருக்கிறத நம்மளால் உணர முடியுது.